ஹர்திக் கூட நெருங்க முடியாது, ரியல் தல சன் நீதான்யா! தோனி பிறந்த நாளன்று எழுபத்தி ஏழு ரன்கள் அடித்த ருதுராஜ். ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான இரண்டாவது டி டுவென்டி போட்டியில் இந்திய அணி நூறு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றுள்ளது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய இந்திய அணி இருபது ஓவர்களில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பத்து நான்கு ரன்களை குவித்தது. சிறப்பாக ஆடிய அபிஷேக் சர்மா நாற்பத்தி ஏழு பந்துகளில் நூறு ரன்களும், ருதுராஜ் கெய்க்வாட் நாற்பத்தி ஏழு பந்துகளில் எழுபத்தி ஏழு ரன்களும் விளாசினர். ருதுராஜ் கெய்க்வாட் முதல் டி டுவென்டி போட்டிகளில் ஏழு ரன்களில் ஆட்டமிழந்த நிலையில் இரண்டாவது டி டுவென்டி போட்டியில் எழுபத்தி ஏழு ரன்களை விளாசியிருக்கிறார். இதனால் சிஎஸ்கே ரசிகர்கள் பலரும் நிம்மதியடைந்துள்ளனர். ஏனென்றால் சிஎஸ்கே அணியின் கேப்டனான ருதுராஜ் கெய்க்வாட் இந்திய அணியில் நிரந்தர இடம் பிடிக்க போராடி வருகிறார். ஜிம்பாப்வே டி டுவென்டி தொடரில் சிறப்பாக விளையாடினால் நிச்சயம் இலங்கை சுற்றுப்பயணத்திற்கு தேர்வு செய்யப்படுவார். இந்த நிலையில் தோனியின் பிறந்த நாளான ஜூலை ஏழாம் தேதியன்று சரியாக ருதுராஜ் கெய்க்வாட் எழுபத்தி ஏழு ரன்களை விளாசியுள்ளார். இதனை சிஎஸ்கே ரசிகர்கள் தோனிக்கு ருதுராஜ் அளித்த ட்ரிபியூட் என்று கொண்டாடி வருகின்றனர். இந்த இன்னிங்ஸ் குறித்து ருதுராஜ் பேசுகையில், முதல் பதினைந்து பந்துகளை என்னால் சரியாக எதிர்கொள்ள முடியவில்லை. இந்த பிட்சில் விளையாடுவது கடினமாக இருந்தது. ஒரு பந்தை கூட சரியாக மிடில் ஆஃப் the battle அடிக்க முடியவில்லை. அப்போது நானும் அபிஷேக் சர்மாவும் நமக்கான நேரத்தை எடுத்து செட்டிலான பின் அட்டாக்கில் இறங்கலாம் என்று பேசிக்கொண்டோம். ஸ்பின்னர்களை அபிஷேக் சர்மா சிறப்பாக அட்டாக் செய்தார். இந்த விக்கெட் இரு பக்கமும் வெவ்வேறு விதமாக இருந்தது. ஒரு பக்கம் பந்துகள் நின்று வந்தன, இன்னொரு பக்கம் கொஞ்சம் வழுக்கியது. அதனால் டெஸ்ட் cricket டை விளையாடுவது போல் விளையாடினோம் என்று தெரிவித்துள்ளார். இந்த இன்னிங்ஸ் மூலமாக ருதுராஜ் கெய்க்வாட் ஃபார்முக்கு வந்துள்ளதாக பார்க்கப்படுகிறது.